thavameajayam நேயர்களுக்கு வணக்கம். ஞானியை தேடாதே ஞானத்தை தேடு பகுதியை பார்ப்போம். நீ செய்த உணவை ருசி பார்க்க கூற நான்கு பேர் வேண்டும். நீ மட்டும் அதை உண்பதால் உன் உணவின் ருசி யாருக்கும் தெரியாது. நீ புகழ் அடைந்து விட்டால் அந்த புகழ்ச்சியை கொண்டாட நான்கு பேர் வேண்டும். அந்த நான்கு பேர் இல்லை என்றால் உன் புகழ் யாருக்கும் தெரியாது. நீ நோய்வாய்ப்பட்டால் உனக்கு கவனிக்க நான்கு பேர் வேண்டும். உன்னுடைய உபதேசம் கேட்கவும் நான்கு பேர் வேண்டும். நீ சம்பாதித்த பணத்தை அணிவிக்கவும் நான்கு பேர் வேண்டும். நீ பாடகனால் பாடகனாலும் உன் பாட்டை கேட்க நான்கு பேர் வேண்டும். நீ விளையாடினாலும் அதை ரசிக்க நான்கு பேர் வேண்டும். நீ முக்தி அடைந்தாலும் அதற்கு தொண்டு செய்ய நான்கு பேர் வேண்டும். நீ உட்கார வேண்டுமென்றாலும் நாற்காலியில் நாலு கால் வேண்டும். நான்கு பருவம் நான்கு காலம் என்று பற்றி நீண்டு கொண்டே போகும். ஆக எதற்கும் நாலு பேர் வேண்டும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். நீங்களாக எதையும் அனுபவிக்க முடியாது. அடுத்த நிமிடத்தை கூட நாம் ஆள முடியாத போது நாட்டையே நான் ஆளுகிறேன் என்று கூறுகிறோம். உன்னால் ஒரு நிமிடத்தை முன்னால் நகர்த்தவோ பின்னால் நகர்த்தவோ முடியாது. காலத்தின் வழிதான் நீ சென்றாக வேண்டும். அன்னமய கோஷம் வயிறு, வயிறை இருப்பிடமாக கொண்டு அங்கே மையமாக கொண்டுள்ளது. உணவு தேகத்தின் இணைப்பு இந்த கோஷத்தில் கட்டப்பட்டுள்ளது. மனோமய கோஷம் இருதயம் எண்ணங்களின் இருப்பிடமாக கொண்டு இங்கே மையம் கொண்டுள்ளது. மனம் எண்ணம் உதிப்பது இங்கேதான். மனதின் இணைப்பு இந்த கோஷத்தில் கட்டப்பட்டுள்ளது. நெஞ்சே உனக்கு உபதேசம் இது என்று பட்டினத்தார் பாட்டு இதற்கு சான்று. பிராணமய கோஷம் நுரையீரல் காற்றை இருப்பிடமாக கொண்டு காற்றை தேகமாக இங்கே மையம் கொண்டுள்ளது. காற்றின் இணைப்பு இங்கேதான் கட்டப்பட்டுள்ளது. பட்டம் விடுபவன் கையில் நூல் இருப்பது போல். விஞ்ஞானமய கோஷம் அண்ணாக்கு விஞ்ஞானம் என்றால் மாற்றம் தருவது, மாற்றித் தருவது, வேதிப்பது. மூக்கின் வழியாக சுவாசம் செல்வதை மாற்றி அண்ணாக்கின் வழியாக சுவாசத்தை மாற்றி தரும் யோகம், அதுதான் இந்த கோஷம். இதன் இணைப்பு இங்கே மையம் கொண்டுள்ளது. வயலில் மடை மாற்றுவது போல் சுழுமுனை சுவாசமாக இந்த கோஷத்தை மாற்றி தரும். சிவனுக்கு வேதியன் என்ற பெயர் உண்டு. ஆனந்தமய கோஷம் புருவமத்தி வெட்டவெளி சகசரம் இதை இருப்பிடமாக கொண்டு இங்கே மையம் கொண்டுள்ளது. இந்த கோஷத்தில் ஏதும் மற்ற நிலை ஏகாந்தமாக உள்ளது. நமது உயிர்நிலை இதன் இணைப்பு பிரம்மத்தின் பிடியில் உள்ளது. அதனால் பிரம்மத்தில் லயித்திருந்தால் நமது உயிர் ஆனந்தமாக இருப்பதை உணரலாம். இந்த ஐந்து கோஷமும் ஒன்று ஒன்றை ஒன்று ஒட்டாமலும் பிரியாமலும் இருக்கிறது. ஒரு முட்டையில் உள்ள ஐந்து லேயரை போல. இதைத்தான் வள்ளலார் திரை என்று கூறுகிறார். இந்த திரைகளைத்தான் விளக்க வேண்டும். புத்தர் ஆசையே துன்பத்துக்கு காரணம் என்று கூறுகிறார். ஆசையை விட நான் எனும் அகங்காரம்தான் முதல் துன்பத்திற்கு காரணம். அகங்காரத்தினாலே தான் ஆசை பிறக்கிறது. ஆசையினால் துன்பம் பிறக்கிறது. காமத்தினால் குழந்தை பிறப்பது போல், பிறகு அக்குழந்தை நிம்மதி இழப்பது போல், இவையெல்லாம் பூலோகத்தில் அனுபவ சுமைகள். அன்பின் வழியது உயர்நிலை. அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்திய உடம்பு. குறள் எண்பது. உன் உயிர் மேல் அன்பு வைத்து உயிரை உயிர்ப்பிக்க வேண்டும். மற்றவர்கள் மேல் வைப்பது அன்பு அல்ல, உயிரை உயிர் உயிர்ப்பிக்க தெரியாத உடல் வெறும் எலும்பு தோல் போர்த்திய உடம்பு என்று கூறுகிறார். உயிரற்ற உடல் என்று பொருள். நட்டமின்றே நாட்டமின்றே இரு, சர்க்குரு பாதத்தை நம்பு. பொம்மலாட்டம் என்றே இரு, பொல்லா உடலை அடர்ந்த சந்தை கூட்டம் என்று இரு. சுற்றத்தையும் வாழ்வை குடல் குடங்கவிழ் நீர் ஓட்டம் என்றே இரு. நெஞ்சே உனக்கு உபதேசம். பட்டினத்தார் சொல்கிறார், எதன் மீதும் நாட்டம் இல்லாமல் குரு கூறியதை செயல்படுத்தி இந்த உடல் பொம்மலாட்டம் போல் செயல்படுகிறது என்று தெரிந்து கொள். சந்தை கூட்டத்திற்கு மக்கள் கூடுவது போல் உன்னிடம் பொருள் இருந்தால் சுற்றம், வீடு, மனைவி, மக்கள் சந்தை கூட்டம் வருவது போல் வருவார்கள் என்று அறிந்து கொள். வாழ்வை குடத்தில் உள்ள நீர் போல் கவிழ்ந்து விட்டால் மீண்டும் அந்த குடத்துக்குள் எப்படி அந்த நீர் நிரப்ப முடியாதோ அதுபோல் உயிர் போய்விட்டால் உயிரை மீண்டும் பிடித்து வைத்துக் கொள்ள முடியாது. நெஞ்சே இது உனக்கு உபதேசம் என்று பட்டினத்தார் உபதேசிக்கிறார். அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்று அறம். குறள் முப்பத்தஞ்சு. பொறாமை, பேராசை, காரணமில்லாமல் கோபம் கொள்வது, பிறர் மனம் புண்படும்படி பேசுதல், இந்த குணங்கள் இருந்தால் நம்மை அறத்தின் வழி செல்ல விடாமல் மண்ணில் வீழ்த்துவிடும். எண்ணென்ப ஏனைய எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. குறள் முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. எண்ணென்ப எட்டு பிளஸ் நான்கு, சந்திரகலை எட்டு சூரியகலை நான்கு சேர்ந்து சுருமுனையாக ஒன்றாக மேலே செல்வது. எழுத்து அகார உகாரம் அகாரம் சேர்ந்து ஓம் என்ற பிரணவ எழுத்தும் இவை இரண்டும் புருவ கண் திறக்க வைக்க உயிரை வாழ வைக்கும், மரணமிலா பெருவாழ்வு அளிக்கும். கண்ணென்ப வாழும் உயிருக்கு என்று கூறுகிறார், உடலுக்கு அல்ல. ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து. குறள் முன்னூற்றி எட்டு. ஒன்றாக இருக்கக்கூடிய பிரம்மத்தை கற்ற கல்வி ஒருவருக்கு எழு பிறப்பும் ஓர் அறிவு முதல் ஏழு அறிவு வரை உள்ள பிறப்புகள் அழிந்து போகும். கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதார். புருவக்கண் பூட்டை திறந்தவரே கற்றோர், அவரே கண்ணுடையார். மற்றவர் முகத்தில் இருக்கும் கண் வெறும் மாமிச கண்களே. வணக்கம்.